ஏய், இன்னும் நின்னுட்டு என்னடி, கிளம்ப மாட்டே? பாருங்க, எங்களை பேசுனது வச்சுனது எல்லாம் ரைட்டு. என் தங்கச்சியை பத்திரமா பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். எங்க மேல உள்ள கோவத்துல அவளை கொடுமைப்படுத்திடாம அவளை பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. மேற்கொண்டு நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் என்ன கோவப்பட வச்சுட்டீங்கல்ல. எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ பாசம் இருந்தேன்னு அவ்வளோக்கு அவ்வளோ கோவப்பட வச்சுட்டீங்கல்ல. சே, நினைச்சு கூட பார்க்கல இந்த ஒரு வார்த்தை கேட்பீங்கன்னு.
ஏன்டா அழுகுற?
ஐயோ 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 கடவுளே.
ஏங்க, ஏன் மாமா அழுகுறீங்க? மாமா உங்களை தான், ஏன் அழுகுறீங்க?
இல்லடி சுந்தரி, நான் என்னடி பாவம் பண்ணேன்? எல்லாருக்கும் நல்லது தான் நினைப்பேன்டி. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது தான் நினைப்பேன், எல்லாருக்கும் உதவி பண்ணணும்னு நினைப்பேன். யாருக்கும் தீங்கு பண்ணிடக்கூடாது, யாரையும் தீமை நினைச்சிடக்கூடாது, எல்லாருக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணணும் மைண்ட் செட்டில் தாண்டி இருப்பேன் சுந்தரி. ஆனால் எனக்கு மட்டும் கடவுள் ஏண்டி இப்படி சோதிக்கிறாரு சோதிக்கிறாரு? ஐயோ அம்மா அம்மா, நான் என்னம்மா பாவம் பண்ணேன், என்ன பாவம் பண்ணேன்?
ஏங்க அழுகாதீங்கங்க. எதுக்குங்க இப்போ அழுகுறீங்க? பார்க்கவே கஷ்டமாக இருக்குங்க. அழுகாதீங்க, என்னவா இருந்தாலும் பார்த்துக்கிடலாங்க. அழுகாதீங்கங்க. அழுகாதடா அப்பா. உன் தங்கச்சி எங்கே போக போறா சொல்லு? இங்கே தான் எங்காவது இருப்பா. எத்தனை நாளைக்கு கோவம் இருந்துட போகுது? எத்தனை நாளைக்கு இருந்துட போகுது சொல்லு? ரொம்ப நாள்லாம் ஆகாது. கோவம் அப்படியேவா இருக்கும். அண்ணனுக்கு மேலே தங்கச்சிக்கு பாசமும் தங்கச்சிக்கு மேலே அண்ணன் பாசமும் இருக்காமலாம் இருக்காதும்மா. எலே அழாதடா.
அம்மா, அதுக்கு நான் அழுகலம்மா, அதுக்கு அழுகலை. என் தங்கச்சி என்னை விட்டு எப்பவும் போயிடாது எனக்கு தெரியும். இல்லைம்மா, என் பொண்டாட்டியை பார்த்து ஒரு வார்த்தை பிரியா புருஷன் கேட்டுட்டாரு பத்தியா, அதான் என்னால் மனசு தாங்கிக்கிற ஜீரணிக்கவே முடியலம்மா. எப்படி ஒரு வார்த்தை கேட்டுட்டாரே அப்படின்னு கேட்குற அளவுக்கு கடவுள் ஏமா எங்களை சோதிக்குது? இத்தனை வருஷமா நாங்கள் யோசிக்கல. எப்போவாவது சுந்தரி ஃபீல் பண்ணுவா, என்னங்க இது டாக்டர்கிட்ட போனால் இப்படி சொல்கிறாரே, என்னங்க தாங்க பண்ணுறது, எங்கே தாங்க இனிமேல் பார்க்குறதும்பா. விடுமா, உனக்கு நான் எனக்கு நீ, சும்மா கண்டதை போட்டு குழப்பிட்டு இருக்காத, வீடு கடவுள் கொடுக்குறப்ப கொடுத்துக்கிறட்டும் அப்படின்னு நினச்சி அவளை நான் சமாதானப்படுத்திட்டு இருப்பேம்மா. ஆனால் இப்போ பிரியா வீட்டுக்காரர் கேட்டதை நினச்சா எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? நம்ம சொந்தக்காரவங்களே எப்படிலாம் நம்மளை அவமானப்படுத்தி கஷ்டப்படுத்தினா.
மற்றவங்க சொல்றதுக்கு என்னம்மா சொல்லு, மற்றவங்க சொல்றதுக்கு என்ன வேணும்? சொந்தக்காரவங்களே இவ்வளோ கஷ்டப்படுத்தையில.
அழுகாதடா தம்பி, அழுகாத. நீ அழுகையில எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா தம்பி, அழுகாதடாப்பா. விடுங்கங்க, பார்த்துக்கலாம். அவங்க சொன்னாப்புல அப்படியே கடவுள் நமக்கு கொடுக்காமல போயிடுவாரு. ஆ சொல்லுங்க, பார்த்துக்கலாம். 2 வருஷம் தானே ஆயிருக்கு. ஒருத்தவங்களுக்கு 4 வருஷம் ஆகியும் குழந்தை இருக்குமா, 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் ஆனால் கூட குழந்தை இருக்குமாங்க. அப்படிலாம் நிறைய பேர் சொல்லி நான் பார்த்துருக்கேன். நமக்கு என்ன, 2 வருஷம் தானே, பார்த்துக்கலாங்க. 2 வருஷத்தில் கொடுக்காமல போயிடும். இனி எவ்வளவோ நாட்கள் இருக்குது. நம்ம என்ன வயசாக ஆகி போயிட்டோம். கவலைப்படாதீங்கங்க, நான் தைரியம் சொல்கிறேன்ல.
எங்கம்மா நான் உனக்கு தைரியம் சொல்லுவேன்? இப்போ நானே மனசொடைஞ்சு போய் உக்காந்துருக்கேன். எனக்கு நீ தைரியம் சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஏங்க பார்த்துக்கலாம் விடுங்க. அவங்க சொன்னாப்புல குழந்தை பிறக்காம போயிடுமா? அதான் இப்படிப்பட்ட ஜென்மங்களை இப்படி வச்சுருந்தா அப்படிதாங்க. அவங்க பண்ண துரோகத்தெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களா? ஆ, அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஒரு அண்ணன் தானே நமக்கு இருக்காருன்னு சொல்லி அந்த பிரியா நம்மளை மதிச்சாளா? அது அவளோட பண திமிரில் இருந்தாப்போ அதனால நம்மளை மதிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் வந்து இதற்காகலாம் நான் சொல்லலைங்க. அவங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி வேணும். நாமளும் எத்தனை நாளைக்கு தாங்க அவங்களுக்கு சாப்பாடு போட்டு எல்லாம் பார்க்குறது? சம்பளம் வாங்கினவங்க கொஞ்சம் உதவி பண்ணலாம்ல. கொஞ்சம் ஷேர் பண்ணி எல்லாம் பார்த்துட்டா நீங்களும் அங்கிட்டு இங்கிட்டு கடனை வாங்கிட்டீங்கன்னு தெரியும். அதை என்கிட்ட தானே வந்து வந்து புலம்புறீங்க. அப்போது அது எனக்கு தானே கஷ்டமாக இருக்குது என்கிட்ட வந்து வந்து புலம்ப போனா. அதனால தான் நான் யோசிக்கிறேன்.
நீ சொல்றதெல்லாம் உண்மைதான் சுந்தரி. நீ அவங்கள போன்னு சொல்ற மாதிரி நான் போய் பொசுக்குன்னு போன்னு சொல்ல முடியாதுல்ல. எப்படி சொல்லுவேன் சொல்லு? ஏன்னா என் தங்கச்சி அது. என் தங்கச்சி என்ன விட்டா எங்க போகும்? வீடு நம்ம அடுத்தவங்களுக்கு சாப்பாடு போடுறதுனால நாம ஒன்றும் கெட்டு போயிட மாட்டோம். அதை விட நாம நல்லா தான் இருப்போம், சரியா? என்ன ஒன்று பொசுக்குன்னு இந்த வார்த்தையை சொல்லிவிட்டாரு உன்னை பார்த்து, குழந்தை பெத்துக்க துப்பு இல்லைன்னு. அதுதானே என்னால் தாங்கிக்க முடியாத வார்த்தையா இருக்கு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
விடுடா, பார்த்துக்கலாம். குழந்தை இல்லாமல் எங்கே போகுது போ. வயசாயிருச்சு உங்களுக்கு, சுந்தரி சொல்கிற மாதிரி பார்த்துக்கலாம் விடு. நீ தைரியமாக இருந்தாடா அவளும் தைரியமாக இருப்பா. எனக்கே கஷ்டமாக இருக்கு உங்களை பார்க்கும்போது. அழுவாதேடா. அந்த பிள்ளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. நானும் வேண்டாத தெய்வம் இல்லை, அனைத்து தெய்வங்களையும் வேண்டிட்டு தான் இருக்கேன். இந்த கடவுள் என் மவனுக்கு ஒரு பையனை, ஒரு பயலோ பொம்பளை பிள்ளையோ கடவுள் ஏதோ ஒரு குழந்தைய நல்லபடியாக கொடுத்தா அது போதும்.
ஏதோ ஒண்ணுமா, எந்த குழந்தைன்னா இருக்கு. அப்பான்னு கூப்பிடுறதுக்கும் அம்மான்னு கூப்பிடுறதுக்கும் உன்னை அப்பத்தான்னு கூப்பிடுறதுக்கும் ஒரே ஒரு புள்ள போதும்மா. அந்த குழந்தையெல்லாம் கடவுள் கொடுக்க மாட்டேங்குது. நானும் அவ்வளோ தெய்வத்துக்கு வேண்டுறேன், அவ்வளோ தெய்வத்துக்கு செய்கிறேன், எவ்வளவோ பண்ணணுமோ பண்ணுறேன். டாக்டர்கிட்ட அளிக்காத பணம் இல்லை. ஆனால் ஏமா அப்படி எனக்கு மட்டும் நடக்குது?
விடுடா தம்பி விடு. எங்கே வந்த பிரச்சனை எங்கே வந்து முடியுது பாரு. இப்போ இப்படி நீ உட்காந்து அழுகிற நிலைமைக்கு கடவுள் ஆக்கி வச்சிருக்கு பாரு. ஷோ கடவுளே. சரி சரி விடு, என்ன செய்யறது.
சுந்தரி, அவர் சொன்னதை பற்றி நீ எதுவும் கவலைப்படக்கூடாது சரியா? நான் இருக்க வரைக்கும் உன்னை கைவிட்டுற மாட்டேன். என்னம்மா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எழுந்துறீங்க வாங்க.
அக்கா, அக்கா, வீட்டில் யாரு? நந்தினி, நந்தினி, ஆ சோபி, சுபி, மாமா வந்திருக்கண்டா. எல்லாரும் எங்க இருக்கீங்க? ஹலோ, வீட்டில் யாரு இருக்கா?
அடடே எம்மா சுசிலா, ஏம்மா சுசிலா யாரு வந்திருக்கான்னு பாரு. தம்பி நல்லா இருக்கீங்களா? பிரியா வாங்க. சம்மந்திம்மா எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா? எம்புட்ட நாளாச்சு உங்களை பார்த்து. நான் நல்லா இருக்கேன் சம்மந்தி, நீங்க எப்படி இருக்கியா? ஏமா அழுறியா? அழுகாதிய சம்மந்தி, அழுகாதிய. ஆளு அப்ப எப்படி இருப்பியா, இப்ப என்ன வத்தி போய் வத்தி குச்சி மாட்டம் இப்படி ஆளு போயிட்டியா? ஹாத்தி முத பார்க்க ஜம்முன்னு இருப்பியலே. ஆ
அத்தை, அக்காவை காணும். சோபி, சுபி யாரையுமே காணுமே அத்தை. எல்லாரும் எங்க போயிட்டாங்க அத்தை? வெளியில எங்கேயும் போயிட்டாங்களா?
சேச்சே இல்லப்பா, வீட்டுக்குள்ளதான் இருக்காக. சம்மந்தி ஏன் அழுகிறியா? அழுகாதியா. இல்லை சம்மந்தி, நான் என்னமோ நீங்கள் பேசுவீங்களோ இல்லை பேச மாட்டீங்களோன்னு நினச்சேன். ஆனால் என்கிட்ட பேசிட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சம்மந்தி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பக்கு பக்குனே இருந்துச்சு. அப்பெல்லாம் என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா மதிக்க கூட மாட்டேன். உங்க வீட்டுக்கு என் பிள்ளை வந்தாலும் உன்னை பார்க்க வந்தாலும் மதிக்காம போவேன், பேச மாட்டேன். இப்பதான் உங்களோட அருமை தெரியுது சம்மந்தி எனக்கு. பழச நினைச்சு அழுதுகிட்டு இருக்கீங்களா? என்னத்துக்கு இப்ப பழச நினைச்சு போய் பிடிச்சி அழுதுட்டு இருக்கிறியா? ஐயய்யய்ய நல்லாவா இருக்கு. வாங்க உள்ள உட்காருங்க. இங்கே உட்காருல, வாங்க சோபால உட்காருங்க. சுசீலா யாரு வந்திருக்கான்னு பாருடி. அப்பதுல இருந்து கூப்பிட்றேன் வாரால பத்தியலா. தம்பி பாப்பா கூட்டிட்டு வாங்க உட்காருங்கப்பா. பிரியா ஏ வாமா, பையெல்லாம் எடுத்து கொண்டாந்து வை. ஆ இருக்கட்டும் பெரியம்மா. ஆமா நின்னுக்கிட்டு உள்ள வாங்க. அம்மா தம்பி டேய் பிரியா வாங்க வாங்க. என்ன அம்மா ஏன் அழுகுற? நீ அழுகாம எனக்கு அழுக வந்துருச்சு. தம்பி ஏன்டா ஆள் என்னமோ போல இருக்க? வாங்க பையன் எடுத்துட்டு வந்திருக்கியா? வாங்க உட்காருங்கய்யா. பிரியா வாமா.
அம்முக்குட்டி, அத்தையை பார்க்க வந்தீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஏன்டா தம்பி ஆள் சோகமாக இருக்க? என்னமோ பிரச்சனையா?
ஆ அது அது வந்துக்கா, இல்லை இல்லை, பிரச்சனை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ எப்படிக்கா இருக்க? நீ நல்லா இருக்கியா? மாமா தகவல் எதுவும் கிடைச்சிச்சா? மாமா எங்கே இருக்காரு, என்ன ஏது, ஏதாவது ஃபோன் வந்துச்சா? ஏதாவது தகவல் தெரிஞ்சுச்சாக்கா? யாருக்கிட்டையும் நீ விசாரிச்சியா?
அந்த மனசே வந்தா நான் ஏன்டா படாத கஷ்டப்பட்டுட்டு திரியிறேன்? அந்த மனசே வந்தா நான் ஏன் இவ்வளோ வேதனைப்படுறேன்? இவ்வளோ எல்லா என்னத்த சொல்ல, ஏன் இப்படி நான் கஷ்டப்பட்டுட்டு தெரியணும் சொல்லு? அந்த மனுஷன் எங்கே இருக்காருன்னே தெரியலேடா. என்ன ஆனாரு, எங்கே இருக்காரு, எப்படி இருக்காரு, அவருக்கு என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, எதுவுமே தெரியாமலே அப்போ முழிச்சிட்டு இருக்கிறேன் நான். எதுவுமே தெரியாமலே அப்போ முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அவர் வரையில வரட்டும், என்ன செய்ய? வாங்க உக்காருங்க. ஏய், உன் தம்பிக்காரனுக்கு முதல்ல சோறு போட்டு கொடுமா. பசியோட வந்தேன் புள்ள பாவம். சோறு போட்டு கொடு. சோறு இருக்கா? ஐயய்ய சுசீலா, இப்போ தானே சாப்பிட்டுட்டோம். எல்லாத்தையும் சாப்பிட்டு விளக்கி கழுவில போட்டுட்ட. ஆஹா, சாப்பாடெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமா அத்தை. எம்மா சாப்பாடு ஒன்றுமே இல்லையேம்மா. விளக்கி கழுவி இப்போதாம்மா வச்சுட்டு வாரேன். ஆத்தி, நான் இப்போ என்னத்தை போடுவேன் தம்பிக்கு? ஏம்மா சாப்பிடலையா? சாப்பிடாம தான் கிளம்பி வந்தீங்களா? சொல்லாம கொள்ளாம வந்துட்டியா? ஒரு வார்த்தை கூட வாரேன் போறேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையேம்மா. ஏம்மா என்னமோ சாப்பாடு வீட்டில் ஒன்று கூட இல்லையா? பிரெட்டு கிரெட்டு டீ இது போட்டு கொடுக்குறியா? பாவண்டி உங்கள் அண்ணங்காரன் தம்பிக்காரன் குருமோ போல இருக்கியான் பாரு. சங்கடமா இருக்கு அவனை பார்க்க. மாவு கீவு இருந்தா தோசை எதுவும் ஊற்றி குடியா? ஊற்றி கொண்டாருவாப்பா.
அக்கா வேண்டாக்கா, வேண்டா விடு, சாப்பிட்டுக்கறலாம். இப்போ என்ன தோசையெல்லாம் நீ எனக்காக ஊற்ற வேண்டாம், வீடு.
ஏன்டா ஏன் வேணாம் வேணாங்கிற? இருங்க தோசை ஊற்றி தரேன். ஐயா என்னமோ பிரச்சனையா இங்க? ஏன் சொல்லு. இல்லை சொல்லாமல் கொள்ளாமல் பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களே, அதான் கேட்குறேன். என்னமோ சண்டையா?
இல்லக்கா, என்ன பிரச்சனை நமக்கு? எப்ப பாரு பிரச்சனை தான், எப்ப பாரு இதுதான். வாழ்க்கையே தான் பிரச்சனையா போயிட்டு இருக்கேக்கா. இந்த பிரச்சனை என்னைக்கு முடிஞ்சு என்னைக்கு நிம்மதியா வாழ்றதுன்னு தெரியல. சொந்த வீடு இல்லாம, போக இடம் இல்லாம.
எனக்கு தெரியும்டா தம்பி, எல்லாம் யாரால? எல்லாம் என்னால தான். எல்லாம் என்னால தான் நீங்களும் இப்போ இந்த நிலமையில இருக்கீங்க. எனக்கு தெரியும். வாழ்க்கை ஃபுல்லாக உனக்கு நான் எவ்வளோ சாரி சொன்னாலும் மன்னிப்பு கேட்டாலும் அது ஆறவே ஆறாதுடா. ரொம்ப என்னை மன்னிச்சிருடா தம்பி. உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு சத்தியமாக தெரியலடா. உனக்கு அந்த பிரச்சனையை எப்படி ஈடுகட்ட போறேன்னு எனக்கு தெரியலடா.
அழுகாதக்கா, விடுக்கா. சோபி சுபியெல்லாம் எங்க? சோபி சுபியெல்லாம் பார்க்கலான்னு தான் வந்தேன். பிள்ளையில பார்த்து எத்தனை நாளாச்சு. நீ பாட்டுக்கு பொசுக்குன்னு இங்கே கூட்டிட்டு வந்து உன்னை உட்கார வச்சுக்கிட்ட. உனக்கே இது நல்லா இருக்கா? பிள்ளையில பார்க்கணும் போல இருக்குது. எங்க அதுகெல்லாம்?
அதுக்கு இங்கே தான் இருக்குது, வா.